Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விடல் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, பள்ளி கல்வித்துறை ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் காலாண்டு விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறக்கப்பட இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை காரணமாக பள்ளிகள் திறக்கும் தேதி ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் நாளை ஒத்தி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கோ அந்தந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியரே வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்துக் கொள்ளலாம். சரியான நேரத்தில் பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டர் வந்து பார்க்கலாம். ஸோ இதான் அந்த ஆர்டரு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மழை காலங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை யார் முடிவெடுக்கலாம், அமைச்சர் பதில் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் மழையால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து மாவட்ட கலெக்டர்களே முடிவெடுக்கலாம், அவர்கள் சரியான நேரத்தில் அறிவிப்பு வெளியிடுவார்கள் என பள்ளி கல்வித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை தொடர்பாக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தோன்னா ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு இடங்களிலும் அதிகமான மழை பெய்யும், இன்று பள்ளிகள் செயல்படுமா விடுமுறை என கேள்வி கேட்கப்பட்டது. ஸோ அதாவது நாளைய தினம் பள்ளிகள் வந்து செயல்படுமா, இந்த மாதிரி விடுமுறை வந்து அளிக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு மழை எந்த மாவட்டத்தில் அதிகமாக பெய்தாலும் சரி அந்த மாவட்ட கலெக்டர் பள்ளிகள் செயல்படுமா என்பது குறித்து அறிவிப்பு வெளியிடுவார்கள். மழையால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து மாவட்ட கலெக்டர்களே முடிவெடுக்கலாம். மாணவர்கள் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து ஆர்வம் செலுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பன்னெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கு. முதல் இடத்துல கிருஷ்ணகிரி, இரண்டாம் இடத்துல தருமபுரி, மூன்றாவது இடத்துல சேலம், நான்காவது இடத்துல திருப்பத்தூர், ஐந்தாவது இடத்துல நாமக்கல், ஆறாவது இடத்துல திருச்சி, ஏழாவது இடத்துல திண்டுக்கல், எட்டாவது இடத்துல மதுரை, ஒன்பதாவது இடத்துல தேனி, பத்தாவது இடத்துல விருதுநகர், பதினோராவது இடத்துல சிவகங்கை, ராமநாதபுரம் கடைசி இடத்துல இருக்குது. இந்த மாவட்டங்களில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில், மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த பன்னெண்டு மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் இன்று இரவுக்குள்ளே அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ பள்ளி கல்வித்துறையே வந்து ஆர்டர் போட்டாங்க. தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் முன்கூட்டியே பள்ளி மாணவர்களுக்கு மழை தொடர்பான விடுமுறை செய்தி குறிப்பை வெளியிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி நாளை வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படுது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த பன்னெண்டு டிஸ்ட்ரிக்டில் தொடர் கனமழை தொடர்ந்து பெய்யும் போது இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட நிர்வாகம் ஆலோசனை நடத்தி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிடத்துக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு பார்க்கலாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு. இந்த அப்டேட் யூஸ் பண்ணி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணக்கர் ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.